இரவில் பச்சை பயிரை ஊற வைத்து காட்டன் துணியில் கட்டி வைத்திருந்தேன். இப்பொழுது முளை விட்டது. பாருங்கள், ஒவ்வொரு பச்சை பயிரிலும் முளைவிட்டுள்ளது. இந்த முளைவிட்ட பயிரை நாம் சாப்பிடுவதனால் புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். தினமும் பெண்கள் எல்லோருமே இந்த பச்சை பயிறு, கொண்டக்கடலை, நிறைய வகைகள் உள்ளது, பயிறு வகைகள், அதை முளைக்கட்டி சாப்பிட்டு வந்தால் புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். 8 மணி நேரம் ஊற வைத்து அதன் பிறகு இந்த காட்டன் துணியில் கட்டி வைத்துள்ளேன். காலையில் முளைவிட்டுள்ளது. பாருங்கள். THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.